Kavalar Paarvai செய்திகள். சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி? சீமான் உடன் அதிமுக கூட்டணியா? தமிழக அரசியலில் பரபரப்பு. அதிமுக நாம் தமிழர் இடையே பரஸ்பர விமர்சனங்கள் இல்லாத சூழல் நிலவுவதாக நிர்வாகிகள் கூறியதாக தகவல். மக்களவைத் தேர்தல் முடிவு குறித்து தொகுதி வாரியாக மூன்றாவது நாளாக அதிமுக ஆலோசனை. சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி? சீமான் உடன் அதிமுக கூட்டணியா? தமிழக அரசியலில் பரபரப்பு. அதிமுக நாம் தமிழர் இடையே பரஸ்பர விமர்சனங்கள் இல்லாத சூழல் நிலவுவதாக நிர்வாகிகள் கூறியதாக தகவல். மக்களவைத் தேர்தல் முடிவு குறித்து தொகுதி வாரியாக மூன்றாவது நாளாக அதிமுக ஆலோசனை.
Crime reporter Vasanth, cameraman Vinod.
Kavalar Paarvai செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.